வீட்டில் தனியாக இருந்த தாய் மகள் படுகொலை. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் தனியாக இருந்த தாய் மகள் படுகொலை, காரணம் என்ன? போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி, செப்டம்பர் இருபத்தி ஏழு. கிருஷ்ணகிரி தாலுகா பாஞ்சாலியூர் அருகே உள்ள யாசின் நகரை சேர்ந்தவர் சுரேஷ், வயது ஐம்பத்தி ஐந்து. கட்டிட மேஸ்திரியான இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உடல் நல குறைவால் இறந்து விட்டார். இவருடைய மனைவி எல்லம்மாள் ஐம்பது. இவர் வட்டிக்கு பணம் கொடுத்து வந்தார். இவர்களின் மகன் பெரியசாமி பதினாறு. இவர் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். எல்லம்மாளுக்கு சுசிதா பதிமூணு, சுசிகா என்ற இரண்டு மகள்கள் இருந்தனர். இரட்டையர்களான இவர்களில் சுசிகா ஏற்கனவே விபத்தில் இறந்து விட்டார். சுசிதா ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று மதியம் சுசிதா காலாண்டு தேர்வு முடிந்து வீட்டிற்கு வந்தார். அவரை தாயார் வீட்டிற்கு அழைத்து சென்றார். பெரியசாமிக்கு பள்ளி மதியமும் இருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை எல்லம்மாளின் தம்பி காவேரியின் மனைவி சரோஜா எல்லம்மாளின் வீட்டிற்கு சென்றார். அங்கு வீட்டு கதவு திறந்த நிலையில் இருந்தது. இதையடுத்து சரோஜா உள்ளே சென்று பார்த்தபோது உள்ளே சோஃபாவில் எல்லம்மாள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். அதேபோல தரையில் சிறுமி சுசிதாவும் கழுத்தை அறுத்து படுகொலை செய்யப்பட்டு இருந்தாள். எதற்காக இந்த இரட்டை கொலை நடந்தது என்று போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.